ஒரு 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 எண்பு தொகுதியின் இடுப்பு பகுதியிலே மற்ற எண்பு தொகுதியினுடைய தலை இருக்கக்கூடியவராக காணப்பட்டது. அது ஊடகங்களில் அது வெளிவரவில்லை. அந்த புகைப்படம் அது உடனடியாக அந்த அகழ்ந்தெடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்த கடவழியால் அகழ்ந்தெடுத்தார்கள். அங்கே இருந்தவர்கள் சாட்சியமாக இருக்கின்றார்கள். நேற்றைய தினமும் நூற்றி எழுபத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு என்ற எண்பு தொகுதிகள் ஒன்று ஒன்றினுடைய நெஞ்சில் அணைத்தவாறாக அந்த எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றதா என்றால் என்னுடைய பார்வையில் எனக்கு தெரிவது என்றால் ஒரு உடல் உடலின் மேல் இன்னொரு உடலை போடுகின்ற போது அது நிச்சயமாக கையால் அணைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. அந்த கைகளுக்கு மேலாக தான் அந்த உடல்கள் இருக்கும். அந்த எண்பு தொகுதிக்கு மேலாக அந்த கைகள் காணப்படுகின்றதாக இருந்தால் அது நிச்சயமாக உயிருடன் அல்லது ஒரு குறை குற்றுயிருடன் புதைக்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் தான் அது நடந்திருக்கிறதுக்கான சாத்திய கூடுகள் இருக்கின்றன. நீதிமன்ற விசாரணை இருக்கின்றது. நீதிமன்றம் அது என்ன என்னவாறான ஒரு அறிக்கையை போலீஸ் திணைக்களமும் குற்ற புலனாய்வு திணைக்களமும் சட்டமா வைத்தியர் வைத்திய திணைக்களமும் அதை மன்றுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். பார்ப்போம். அதை பார்த்து கொண்டு நாங்கள் அதர்வான கருத்துக்களை மேலும் கூற கூடியதாக இருக்கும்.